Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இந்தியான் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை. போன செவ்வாய்க்கிழமை வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும், நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறேன் முருகப்பெருமானுக்கு. போன கிழமை தான் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் நான். இந்த கிழமை வந்து ரெண்டாவது கிழமை. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் செய்து கொண்டு வரேன். அது வந்து இந்த கிழமை வந்து அஞ்சாவது கிழமை. நேற்று நைட் அரைவாசி வேலை எல்லாமே செய்து வச்சுட்டேன். அதாவது கிச்சன் எல்லாமே கழுவி வீடு வாசலும் கழுவியாச்சு. அதே மாதிரி நைட் வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாமே கழுவி விளக்குகள் எல்லாத்துக்கும் சந்தன பொட்டும் குங்குமம் எல்லாமே வச்சு வச்சுட்டேன். நைட் வந்து கொஞ்சம் வேலையை செய்து வைக்கிறதால மார்னிங் வந்து வேலை வந்து கொஞ்சம் குறையும். இதுதான் நான் போட்ட கோலம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கு வந்து மூன்று மணிக்கெல்லாம் எழும்பிட்டேன். எழும்பி வழமை போலவே வீடு வாசல் எல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவிட்டு முழுகிட்டு வந்துட்டேன். நிலைவாசல் காயிறத்துக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே இருக்கிற எல்லா வேலையுமே செய்து முடிச்சிட்டேன். விளக்குகளுக்கு எல்லாத்துக்குமே திரி வச்சு எண்ணெய் எல்லாம் ஊற்றி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் செய்து வச்சாச்சு. பூவுமே ஆஞ்சு கொண்டு வந்து வைக்க நிலைவாசல் காஞ்ச பிறகு கோலமும் போட்டுட்டேன். அதுக்கு பிறகு எல்லா விளக்குகளுமே ஏற்ற வலிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கு வந்து ஆறு மணிக்கு ஹோரை நட்சத்திரத்தில் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்யணுன்றதுக்காக ஆறுதலாக வந்து எல்லா வேலையுமே செய்து கொண்டிருந்தேன். அஞ்சரைக்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறது நல்ல. நான் வந்து ஆறு மணிக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அபிஷேகம் செய்ய வலிக்கிட்டேன் முருகப்பெருமானுக்கு. நிலைவாசல்லையுமே விளக்கு வச்சு பூஜை அறையிலையுமே எல்லா விளக்குகளையும் ஏற்றின பிறகு முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்தேன் நான். அது வந்து மினி விளக்கை வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து நிலைவாசலில் நான் வழமையாக ரெண்டு தீபம் ஏற்றினேன். இன்றைக்கு வந்து நிறைய தீபம் வந்து ஏற்றி இருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சுட்டிகளை எடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பெயிண்ட் பண்ணி அதை வச்சு விளக்கேற்றிருக்கிறேன். இன்றைக்கு கோலங்களுக்கு நடுவில் வச்சு விளக்கேற்று பார்க்க வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இது இன்றைக்கு நான் நிலைவாசலில் வச்சுருந்த விளக்குகளை தான் வீடியோ எடுத்து கொண்டிருந்தேன். கோலங்களுக்கு நடுவில் அந்த விளக்குகளை வச்சுட்டு பார்க்குற நேரம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இது தீபம் வந்து ஏற்ற ஏற்ற வீடு பார்க்கவே ஒரு மங்களகரமாக இருந்துச்சு இது. ஸோ இதுதான் என்னோடய பூஜை அறை. விளக்கு வச்ச பிறகு விலை உயர்ந்த பொருட்களை வச்சு தான் வீடை வந்து மங்களகரமாக மாற்றணுமென்று இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன சின்ன பொருள்களை வச்சு வீட்டை வந்து மங்களகரமாக மாற்றலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கு அப்படி தான் செய்திருக்கிறேன். அஞ்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றணுன்றதுக்காக நான் முதல்ல வந்து சுட்டி தான் வாங்கியிருந்தேன் நான். ஸோ அதுக்கு பிறகு நான் பித்தளை விளக்கு வாங்கியிருந்தேன். அப்போ அந்த அஞ்சு சுட்டி விளக்குமே என்கிட்ட இருந்தது. அதை வந்து நான் பெயிண்ட் பண்ணி அழகாக மாற்றி அதை வந்து நிலைவாசலில் வச்சு விளக்கேற்றிட்டேன். விளக்குகள் எல்லாம் ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன்.
மூன்று மணிக்கு எழும்பி பூஜை செய்ய வலிக்கிட்டேன். பூஜையெல்லாம் செய்து முடிய ஏழு மணி ஆகிட்டது மார்னிங். நான் தனியாகவே இந்த பூஜை வேலையிலெல்லாம் செய்கிறபடியால் அவசரம் இல்லாமல் ஆறுதலாக வந்து ஒவ்வொரு வேலையாக செய்து பூஜையை வந்து ஏழு மணிக்கு நல்லபடியாக நிறைவேற்றிட்டேன். இப்போல்லாம் வந்து முருகருக்கு வெத்திலை தீபம் போடுறதால எனக்கு வந்து மனது வந்து அவ்வளோ ஒரு லேசாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. ஸோ இனி வர்ற ஒவ்வொரு செவ்வாயுமே நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் போடணுமென்று தான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். வீட்டில் பூஜை எல்லாம் செய்து முடிய இன்றைக்கு கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டேன், முருகர் கோயிலுக்கு. இப்பெல்லாம் வந்து நான் முருகர் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாயுமே போய் கொண்டிருக்கிறேன். நிலைவாசலில் தீபம் காட்டி முடிய பூஜை அறையிலையுமே தீபம் காட்டிட்டேன். ஸோ ஒவ்வொரு கடவுளுக்காக வந்து தீபம் காட்டி கொண்டு இருந்தேன். ஒரு கிழமையாக வந்து வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், ஸோ மனசுமே சரியில்லை. கடவுள்கிட்ட வந்து முறைப்பாடு வச்சுக்கொண்டு தீபம் காட்டி கொண்டிருந்தேன். உண்மையை சொல்லணுமெண்டா போன செவ்வாய் நான் வெற்றிலை தீபம் வச்சதில் இருந்து எனக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கு. இது வந்து முருகட்ட சோதனை என்று தான் நினைக்கிறேன். சோதனை கொடுத்தாலும் தன்னை வழிவர்றால வந்து சோதிச்சு பார்க்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நானும் இந்த கிழமையுமே வழமை போலவே வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜையுமே செய்துட்டேன் முருகப்பெருமானுக்கு. எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே நான் தொடர்ந்து வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையுமே செய்வேன். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாயும் வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபமுமே போடுவேன். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து என்னோடய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஆறுதலாக வந்து நான் பூஜை அறையில் வந்து தீபம் காட்டின பிறகு நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டுறேன். முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்தது, பூஜை செய்தது எல்லாமே தனித்தனியாக மினி விலோக்காக போட்டிருக்கிறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறாக்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எல்லாம் ஒரு நாள் வீடியோ வந்து கொடுக்காட்டிக்குமே மைண்ட் வந்து அப்செட் ஆகுது. அடுத்தது என்ன வீடியோ கொடுக்குறது, என்ன வீடியோ கொடுக்குறது மைண்ட் வந்து அதே யோசனையாக தான் இருக்குது. இனிமேல் பெஸ்ட்டாக வந்து நான் வீடியோஸ் கொடுக்கணுமென்ட்டு தான் பிளான் பண்ணுறேன். ஸோ இனி வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான வீடியோஸ் வரும். பூஜையிலையும் சரி யூடியூப்லேயும் சரி நான் புதுசு தானே. ஸோ வந்து இப்போ தான் ஒவ்வொரு ஒரு விஷயமா வந்து கற்றுக்கொள்கிறேன். ஸோ இனி வந்து போக போக வந்து கொஞ்சம் பெஸ்ட்டான வீடியோஸாக வந்து உங்களுக்கு வரும். இன்னுமே விலாக்ஸ் எல்லாம் எடுத்து போடணும்னு சொல்லித்தான் பிளான் பண்ணுறேன். இருந்தாலுமே நான் வந்து வெளியே போகிறது குறைவு. சஸ்விதாவை வந்து நேசரிக்கு ஏற்றி இருக்கிறது அது மட்டும்தான். அதனால தான் என்னால் விலாக்ஸ் வந்து போட இல்லாமல் இருக்குது. ஸோ நான் வந்து இனி எங்கேயாவது போகணும்னு சொல்லி சொன்னால் அதை வந்து விலாக்ஸாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். நிலைவாசலில் ஊதுபத்தி காட்டின பிறகு பூஜை அறையிலையுமே ஊதுபத்தி காட்டுறேன். ஸோ பிரம்ம முகூர்த்த தீபத்துக்குமே நான் வந்து பூஜை வந்து செய்கிறேன்.
எங்களோட பிரச்சனைகளை வேறு யாருக்கும் சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஃபேமிலிகிட்ட சொல்கிறது வேறு, இதுவே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் அப்படி என்று சொல்கிறது உண்மையாலுமே அது வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத விஷயம். ஸோ சில பேருக்கு வந்து நம்பிக்கையான ஆக்கள் இருப்பினும், ஆனால் நான் வந்து இப்போல்லாம் வேலையை வந்து விட்ட பிறகு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லை யாருமே. ஸோ நான் வந்து இப்போ கடவுள்னு சொல்லி கடவுள்கிட்ட தான் எல்லா பிரச்சனைகளையுமே நான் சொல்கிறது. ஸோ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் அதை வந்து முருகட்டையே வந்து நான் முறையிட்டுருவேன். பிரச்சனையை வந்து அவைகள்கிட்ட முறையிட்டு அவைகள் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி தருவினம்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ தான் நானுமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோஸ் போடணும். போட்டு கொண்டு இருந்தால் தான் சேனலுமே ரன் ஆகும். நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்ட முடிய பூஜை அறையிலையுமே சாம்பிராணி காட்டுறேன். இந்த தூபம் காட்டுற ஸ்டாண்ட் வாங்கின பிறகு நான் கூடுதலாக வந்து இப்போ இதில் தான் தூபம் காட்டுறது. அதாவது கப் சாம்பிராணி கொளுத்தி தான் காட்டுறது. பால் சாம்பிராணி வந்து இப்போ போடுறது குறைவு. இனி வந்து அதுவுமே திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து திருப்பியுமே பால் சாம்பிராணி போடணும். அதுதான் வீட்டுக்கு வந்து உண்மையாலுமே நல்லது. பொதுவாகவே பொண்ணுங்க வந்து சொந்தமாக வந்து இன்கம் வர மாதிரி இருக்கணும். இது வந்து என்னோடய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து முதல் ஒர்க் போய் கொண்டிருக்கிற நேரம் என்கிட்ட வந்து எப்போவுமே காசு வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து வேலையை குயிட் பண்ணி எப்போவுமே எங்களுக்கு வந்து இன்கம் வர மாதிரி இருக்கணும். மற்ற ஆட்களை வந்து நம்பி இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அது கஷ்டம். அதனால் வந்து வீட்லேயுமே நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும். எங்கள்கிட்ட காசு இருக்குமெண்டா எங்களோட சின்ன சின்ன தேவைகளையுமே நாங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். இதுவுமே எங்கள்கிட்ட காசு இல்லை என்ற நேரம் நாங்கள் எல்லா தேவைகளுக்குமே வந்து இன்னொருத்தரை வந்து நாங்கள் எதிர்பார்க்க வேண்டி இருக்கும். சாம்பிராணி நிலைவாசலுக்கு காட்டிட்டு பூஜை அறைக்குமே காட்டிட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டுறேன். கற்பூரம் வந்து நிலைவாசலுக்கும் காட்டி பூஜை அறைக்குமே காட்டுவேன். ஸோ வழமையாக வந்து என்னோடய பூஜை வந்து இப்படித்தான் இருக்கும். என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குற ஆட்களுக்கு வந்து தெரியும் நான் வந்து இப்படித்தான் பூஜை செய்கிறேன். நான் வந்து என்னோடய உருளி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். கோலத்துக்கு மேலே விளக்கெல்லாம் வச்சு இந்த தீபம் இருக்கேன். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட காமெண்ட்ஸ் வந்து எனக்கு கட்டாயம் தேவை. ஸோ நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் தான் நான் கேட்டு கேட்டு என்னோடய பூஜையில் வந்து மாற்றங்கள் கொண்டு வரேன். நாங்கள் வந்து சாதாரணமாக ஒரு வில்லேஜில் இருக்கிற ஃபேமிலி. ஸோ நான் வந்து வெளியெல்லாம் போகிறது குறைவு, அதாவது டவுனுகளுக்கெல்லாம் போகிறது குறைவு. அதனால தான் நான் கூடுதலாக வந்து உங்களுக்கு வ்ளாக்ஸ் அதுகள் போடுறதில்ல. எனக்குமே விருப்பம்தான் வ்ளாக்ஸ் மாதிரி எடுத்து போடணும் வந்து சொல்லி. ஸோ நான் இனி வர்ற வீடியோக்களை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். நிறைய வீடியோஸை நான் பார்ப்பேன். கூடுதலாக வ்ளாக்ஸ் அதுகள் போடுவேன். எனக்குமே ஆசையாக இருக்கும். இருந்தாலுமே அப்படி வ்ளாக்ஸ் போடுற அளவுக்கு நான் வந்து எங்கேயும் போகிறதில்ல.
பூஜை செய்கிறது, சமைக்கிறது, வீட்டில் மற்ற மற்ற வேலைகள் செய்கிறது, சஸ்விதாவை ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்குறது, இதுதான் என்னோட டெய்லி ரொட்டீனாக இருக்கும். ஸோ அதையே உங்களுக்கு திருப்பி திருப்பி போட்டால் போர் அடிச்சிடும். கற்பூர ஆராத்தி காட்ட முடிய பிரம்ம முகூர்த்த தீபத்தால் பூஜை அறையில் ஆராத்தி எடுக்கிறேன். அதே மாதிரி நிலைவாசலுக்குமே ஆராத்தி எடுக்கிறேன். ஸோ இப்போ வந்து காற்றடிக்கிற காலம் வந்து துவங்கிட்டுது. ஸோ ஆறு மணிக்கு எல்லாமே நல்லா காற்றாக தான் இருக்கும். விளக்கு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காற்றுக்கு வந்து அணைஞ்சு அணைஞ்சு போகும். அந்த காற்றை மீறி விளக்கு ஏற்றி எரிய வச்சிட்டோம்னா அதுதான் என்னோடய வெற்றி என்று நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி காற்று அடிக்குது. இதுவே அஞ்சு மணி அஞ்சே காலுக்கு வந்து விளக்கு வைக்கிற நேரம் காற்று வந்து குறைவாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு சொல்லி சொன்னால் காற்று அடிக்க வலிக்கட்டு. ஸோ மார்னிங் வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் கூடவாக போய் கொண்டிருக்குது. அதனால் வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுக்க இல்லாமல் போகுது. இந்த வீடியோக்குமே நான் இரவு தான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஸோ இது வந்து அப்லோட் ஆக என்ன டைம் வருமோ தெரியலை யூடியூபுக்கு. இப்போல்லாம் யூடியூப்பில் வந்து வீடியோ அப்லோட் ஆகவே லேட் ஆகுது. ஸோ முதல் நாள் செய்கிற பூஜை வீடியோ வந்து அடுத்த நாள் தான் நான் வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்குது. அக்கா வந்து வேலைக்கு போகிறபடியால் ஸோ நான் தான் வீட்டு வேலையில் எல்லாமே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால் வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இருந்தாலுமே நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி தருவேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட இன்றையான் பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய நிலைவாசல் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு என்னோடய நிலைவாசல் பிடிச்சிருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நான் வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். ஸோ அந்த வீடியோ கிளிப் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் வந்து இருந்தால் அவைகளுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவைகளுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.